தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி வலுவாக உள்ளதாக கூறியுள்ள செல்வ பெருந்தகை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் காங்கிரஸ் கூடுதல் இடங்கள் பெறுவது தொடர்பாக காங்கிரஸ் தலைமைதான் முடிவு செய்யும் எனவும், தமிழ்நாட்டின் உரிமைகளை அடிமை சாசனமாக இருந்து எழுதி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி இன்று இந்தியா கூட்டணியை பற்றி குறை கூறலாமா என கடிந்துரைத்துள்ளார்.
தமிழ்நாட்டு உரிமையும் கொடுத்துட்டு அடிமை சாசனம் பாஜக எழுதி கொடுத்தது யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனால யார் ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறாங்களோ அதற்கு அவர்கள் உட்பட்டவர்கள் என்றுதான் பொருள். அவர் அவரையே சொல்லிக்கிறார். தமிழ்நாட்டு உரிமையெல்லாம் விட்டு கொடுத்தது யாரு? அம்மையார் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் நீட்டை உள்ள கொண்டு வரலையே, இவர் தானே போய் கையொப்பமிட்டு நீட்டு நாங்க ஏற்றுக்கொள்ளுகிறோம்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி, இன்னைக்கு ஜிஎஸ்டி தொகை வந்து இவ்வளவு நிலுவையில இருக்கு. நம்முடைய உரிமை பணம், நம்முடைய வரி பணம், வேர்வையும் ரத்தமும் சிந்தி கொடுக்கின்ற பணம், மக்களுடைய பணம், அதை கொடுக்க மறுக்கிறார். இதுக்கெல்லாம் யார் கையொப்பமிட்டது, ஏற்றுக்கொண்டது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஆகையால எப்படி எல்லா விதத்திலும் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு இங்க இருக்கிறவங்களை குறை சொல்லிட்டு இருக்காருன்னா, அது ஒரு விரல் பிறரை காட்டினால் நான்கு விரல் அவரை காட்டுகிறது என்பதை மறந்து விடுகிறார். இந்தியா கூட்டணி ரொம்ப வலிமையா இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருநூறு தொகுதிகள் மேல வெற்றி பெறுவோம். ஆகையால வலிமையா இருக்கும்போது இப்படிப்பட்ட கருத்துக்கள், இப்படிப்பட்ட செய்திகளை உலா வர்றதெல்லாம் வந்து வாடிக்கை தான். எல்லாவற்றையும் எங்கள் அகில இந்திய தலைமை பார்த்துக்கொள்ளும். அவர்கள் விருப்பத்தை தெரிவிச்சிருக்கோம்.